உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவழிக்குள் சர்வதேச மையம் என்கிற பெயரில் எந்தவிதமான கட்டுமானத்தையும் கட்டக்கூடாது, வள்ளலாருடைய கொள்கைகளுக்கு எதிராக செயல்படக்கூடாது என்பதை வலியுறுத்தி கடந்த நான்கைந்து மாதங்களாக உலகெங்கிலும் வாழக்கூடிய சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தவர்களும் அதே போல வள்ளலார் பின்பற்றாளர்களும் வள்ளலாரை போற்றி வணங்கக்கூடியவர்களும் வள்ளலாருடைய சமரச சுத்த சன்மார்க்கம் மற்றும் சாகா கலை பற்றி ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆய்வறிஞர்களும் வலியுறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். முதலில் மௌனம் காத்த, அமைதி காத்த சன்மார்க்க பேச்சாளர்கள் கூட தற்பொழுது வாய் திறந்து தங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தொடங்கிவிட்டார்கள். இதற்கிடையில் பெருவெளியில் பெரிய பெரிய குழிகள் பள்ளங்களை வெட்டி சர்வதேச மைய கட்டுமானத்திற்கான பணிகளை இந்து சமய அறநிலைத்துறை தொடங்கியிருந்தது. இதை பார்த்து பதறிய பார்வதிபுரம் மக்கள், இந்த பார்வதிபுரம் மக்கள் தான் ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு எண்பது காணி நிலம், அதாவது நூற்றி ஆறு ஏக்கரிலிருந்து கிட்டத்தட்ட நூற்றி பத்து ஏக்கர் வரைக்கும் இடத்தை தானமாக கொடுத்தவர்கள். இவர்களுடைய முன்னோர்கள் தான். தம்முடைய தாத்தா பாட்டி மற்றும் அவர்கள் கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டன் பாட்டி இதெல்லாம் கொடுத்த இடத்தை வந்து இப்படி தோண்டி சீரழிக்கிறார்களே, இதற்கா வள்ளலாருக்கு நாம் இந்த இடத்தை கொடுத்தோம் என்று பதறிய பார்வதிபுரம் மக்கள் வெகுண்டு எழுந்து வந்து அந்த பள்ளங்களுக்குள் அமர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்த தொடங்கினார்கள். இதையடுத்து அவர்களை காவல்துறையினர் தடுத்து அவர்களை கொண்டு சென்று ஒரு திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்ததோடு அவர்கள் மீது வழக்கும் தொடுத்தார்கள். கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி நூற்றி அறுபத்தோரு பேர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. இது இல்லாம இருபது பேர் மீது முதல் தகவல் அறிக்கை, அதாவது பிணையில் வெளிவர முடியாத வழக்குகளை போட்டு அவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. இதற்கிடையில என்ன சொல்லியிருந்தாங்கன்னா பார்வதிபுரம் மக்கள், நாங்கள் முழுமையாக பார்வதிபுரம் மக்கள் மட்டுமே இல்லை, உலகெங்கிலும் வாழக்கூடிய, குறிப்பாக இந்தியாவில் தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவிருக்கக்கூடிய நிலையில் சன்மார்க்க சங்கத்தவர்களும் வள்ளலார் பின்பற்றாளர்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவே அறிவித்திருக்கிறார்கள். இதற்கென விண்ணப்ப படிவமெல்லாம் எழுதப்பட்டு அது தேர்தல் அலுவலருக்கு அனுப்பும் பணிகளும் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில பார்வதிபுரம் மக்கள் வந்து தேர்தல் புறக்கணிப்பில் புறக்கணிப்பில் ஈடுபட போவதாக அறிவித்ததோடு அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற அடுத்த நாளே ஒவ்வொரு வீடுதோறும் கருப்பு கொடி கட்டி அவர்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தாங்க. ஸோ இதையடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று இவர்களெல்லாம் அழைத்த வருவாய் அலுவலர், அதே போல கிராம நிர்வாக அலுவலர்கள் எல்லாம் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அந்த அமைதி பேச்சுவார்த்தையில் வந்து இரு தரப்பினருக்கும் பேச்சுவார்த்தை நடத்தி அதில் எட்டப்பட்ட முடிவுகள், நாங்கள் வந்து நீங்க சொல்லக்கூடியதை வந்து கேட்கணும் அப்படின்னா எங்களுடைய கோரிக்கைகளை நீங்க கேட்கணும் அப்படின்னு பார்வதிபுரம் மக்கள், வடலூர் மக்கள் கேட்ட அடிப்படையில் அந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று இருதரப்பும் கையெழுத்து போட்டு ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அமைதி பேச்சுவார்த்தை கூட்ட நடவடிக்கைகள் அப்படின்னு அறிக்கையே கொடுத்திருக்காங்க. அதுலதான் இருவரும் கையெழுத்திட்டு இருக்காங்க அந்த ஒப்பந்தத்துல.
கடலூர் மாவட்டம் பார்வதிபுரம் கிராமம் வடலூரில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பார்வதிபுரம் கிராம பொதுமக்கள் எதிர்வருகின்ற மக்களவை பொதுத் தேர்தலில் பொதுத் தேர்தல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை புறக்கணிப்பு செய்யப்போவதாக பத்திரிகையில் வரப்பெற்ற செய்தியை தொடர்ந்து வட்ட நிர்வாக நடுவர் மற்றும் வருவாய் வட்டாட்சியர் தலைமையில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காலை பத்து முப்பது மணியளவில் பார்வதிபுரம் கிராம பொதுமக்களுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. மேற்கண்ட பேச்சுவார்த்தையில் கீழ்கண்ட இனங்கள் விவாதிக்கப்பட்டது. ஒன்று, கடந்த எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வள்ளலார் சர்வதேச மையம் கட்டுமிடத்தில் சபை வளாகத்தினுள் முன் அனுமதி எதுவும் பெறாமல் பார்வதிபுரம் கிராம மக்கள் ஒன்று கூடி சர்வதேச மையம் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததை தொடர்ந்து வடலூர் காவல்துறையினர் பொதுமக்களை கைது செய்து சுமார் நூற்றி எண்பத்தி ஓரு நபர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை எண் நூற்றி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கீழ் பல பிரிவுகள் போடப்பட்டுள்ள வழக்குகளை முழுமையாக திரும்ப பெற வேண்டும். இரண்டு, பார்வதிபுரம் கிராம மூதாதையர்கள் தானமாக வழங்கிய எண்பத்தோரு காணி நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தில் தற்பொழுது ஆக்கிரமிப்பில் உள்ள நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை மீட்டு அப்பரப்பில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்க வேண்டும். மூன்று, ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் தைப்பூச திருவிழாவிற்கு முன்பு பார்வதிபுரம் கிராம பொதுமக்களை அழைத்து திரு அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ நிலைய செயல் அலுவலர் விழா ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை செய்ய வேண்டும். மேற்கண்ட பேச்சுவார்த்தையின் முடிவில் வருவாய் வட்டாட்சியர் அவர்கள் பொது தேர்தலுக்கு பிறகு மாவட்ட ஆட்சியர் அவர்களின் கவனத்திற்கு மேற்கண்ட இனங்களை கொண்டு சென்றும் மற்றும் கலந்து ஆலோசனை செய்தும் உரிய நடவடிக்கை மேற்கொள்வதாக தெரிவித்ததாலும் நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு என்ற இலக்கை அடைய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடனும் பார்வதிபுரம் கிராம மக்கள் அனைவரும் எவ்வித இடையூறுமின்றி பொதுத் தேர்தல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருப்போம் என ஒப்புக்கொண்டு உறுதியளித்துள்ளார் அப்படின்னு இந்த பொது கிராம பொதுமக்கள் ஒரு பதினாறு பேரும் கிராம நிர்வாக அலுவலரும் அதே போல கிராம உதவியாளரும் குறிஞ்சிப்பாடி வருவாய் ஆட்சியரும் கையெழுத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தற்காலிகமா இது ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி தேர்தல்களை வந்து அந்த புறக்கணிப்பு என்பதை கைவிட கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத அடிப்படை. ஸோ கிராம மக்களோட பேச்சுவார்த்தை நடத்தி இப்போ நாங்கள் தேர்தல் இந்த உங்க கோரிக்கையில நீங்க சொல்லியிருக்கீங்க, தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் ஆட்சித்தலைவர்கிட்ட சொல்லி கலந்து ஆலோசித்து முடிவு பண்றோம், இப்போதைக்கு நீங்க தேர்தலை புறக்கணிக்காதீங்க, தயவுசெய்து தேர்தலை வந்து நடத்துங்க என்று பார்வதிபுரம் மக்களை கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்தமாக நடைபெற்ற நிகழ்வு. ஆக பார்வதிபுரம் மக்களுடைய இந்த எதிர்ப்பு தேர்தல் ஆணையத்தின் கவனத்திற்கே சென்றிருக்கிறது அப்படிங்கிறத மிக முக்கியமாக நாம் பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. உலக உலக அரங்கில் ஏற்கனவே எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய வாசலிலும் தற்பொழுது இந்த வழக்கு விசாரணை நின்று கொண்டிருக்கிறது. நீதியரசர்கள் முன்னிலையில் தற்பொழுது இந்த விசாரணை நின்று கொண்டிருக்கிறது. தற்பொழுது தேர்தல் ஆணையத்தினுடைய கதவும் தட்டப்பட்டு அங்கிருந்தும் இதற்கு குரல்கள் ஒலிக்க தொடங்கி இருக்கு இருக்கின்றன அப்படின்னு பார்க்கிறோம். எனவே இதுல வந்து யாருமே சர்வதேச மையத்தை தமிழ்நாடு அரசு அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் அதை பெருவெளிக்குள் கட்டாதீர்கள் என்பதுதான் மிக முக்கியமான கோரிக்கையாக முன்வைக்கப்படுகிறது. இதுல வந்து அங்கேதான் கட்டியாக வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு எந்த நிர்பந்தமும் இல்லை. என்னன்னா இப்ப சென்னை போன்ற மாநகரங்களா இருந்ததுன்னா ரொம்ப நெருக்குதலான இட நெருக்கடி இருக்கு, முழுவதுமாக கட்டடங்கள் இருக்கு, எங்கேயுமே கட்ட முடியாது, இதுக்குள்ளதான் கட்டணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துச்சுன்னா அதை கூட நீங்க வந்து அது அதை சிறு அளவுல கட்டிக்கங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் வடலூர் அப்படி இல்லை, ஆயிரக்கணக்கான ஏக்கர் இருக்கு. இன்னும் வடலூர் தெய்வ நிலையம், அதாவது வள்ளலார் இந்த தெய்வ நிலையத்துக்கு தொடர்பாக இந்த பார்வதிபுரம் மக்கள் கொடுத்த நிலம் தவிர ஏராளமான நிலங்கள் வந்து அதற்கு தானமாக கொடுக்கப்பட்ட நிலங்கள்லாம் இருக்கு. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு போக்குவரத்து அலுவலகம் செயல்பட்டு கொண்டிருந்த, போக்குவரத்து அமைப்பு செயல்பட்டு கொண்டிருந்த ஒரு இடத்துல வந்து கிட்டத்தட்ட பதினான்கு ஏக்கரோ இருபது ஏக்கரோ சொன்னாங்க. அது இப்பொழுது காலியாகத்தான் இருக்குது, தெய்வ நிலையத்துக்கு சொந்தமானதுதான். இது இல்லாம ஓமந்தூர் ரெட்டியார் அவர்கள் வந்து கொடுத்த நிலம் இருக்கு. பார்வதிபுரத்துல தவிர நீங்க வந்து பாத்தீங்கன்னா மேட்டுக்குப்பத்துல, மருதூர்ல எங்க வேணாலும் நிலம் இருக்கு. எல்லாவற்றையும் விட திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்காக ஒரு சர்வதேச மையம் கட்டுகிறோம் என்று வடலூர் மக்களிடம், சுற்றி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்டா யார் வேண்டுமானாலும் நிலத்தை கொடுப்பாங்க, அதுவும் குறைந்த விலைக்கு கூட கொடுக்க தயாராக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான உண்மை. இதையெல்லாம் வந்து புறக்கணித்து விட்டு நாங்கள் அங்கதான் கட்டுவோம் அப்படிதான் கட்டுவோம் என்று அடம்பிடித்து, அதே போல என்னென்னவெல்லாம் உள்ள செய்ய போறீங்க அப்படிங்கிறதுக்கு எந்த விளக்கமுமே தராம இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கர் மட்டும்தான் சர்வதேச மையம் கட்டுவோம்னு சொல்றாங்க. ஆனால் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுச்சாலையிலிருந்து சத்தியஞான சபைக்கு போற வழியில பெரிய பெரிய பள்ளங்களை தோண்டிக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் சொல்வது ஒன்று செய்வது வேறாக இருக்கின்ற காரணத்தினால்தான் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிபுரம் மக்கள் உட்பட அனைவருமே இப்பொழுது எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பார்வதிபுரம் மக்கள் வெறுமனே நிலத்தை தானமாக அளித்தவர்கள் மட்டுமே அல்ல, மிக முக்கியமாக கவனிக்கணும். என்ன காரணம்னா திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் காலத்திலிருந்து முதன் முதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றுல கட்ட தொடங்கிய ஞானசபை ஆறு மாசத்துல ஏழு மாசத்துல கட்டி முடிச்சிடுறாரு பெருமானார். இருபத்தஞ்சு ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு என்று நினைக்கிறேன். அதாவது தைப்பூசத்தன்று தான் முதல் வந்து ஞானசபையில ஜோதி தரிசனம் காட்டப்படுகிறது. அப்பொழுது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் முன்னின்று அதை செய்யறாங்க. அந்த காலத்திலிருந்தே இந்த பார்வதிபுரம் மக்கள் வந்து அதற்கான கொடியேற்ற விழா நடக்கல, தைப்பூச விழாவுக்கான கொடியேற்று விழா கொடிய கொடியேற்று விழா நடக்கும்பொழுது கொடி கொடியேற்று நிகழ்வு நடக்கும்போது அந்த கொடியை கொண்டு வந்து அதில் அவங்க வரும்போது எப்படி கொண்டு வராங்க, பழங்களெல்லாம் எடுத்து தட்டுகளை எடுத்துட்டு வந்து அதை மிக மிக வந்து ஒரு உயரிய பெருமானாரே அருளிய அந்த கொடி வந்து எவ்வளவு மிக வந்து ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு மிக ஆழமான இயற்கை உண்மையை சொல்லக்கூடிய கொடி அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதை அவங்க தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. கொடியேற்றம் அவர்கள் முன்னாடி தான் நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு மரியாதையை, மதிப்பை பார்வதிபுரம் மக்களுக்கு திருவருட் பிரகாஷ் ராமலிங்க வள்ளல் பெருமானாரை கொடுத்திருக்காங்க. இன்றும் அப்படிதான் நடக்குது. அப்படிப்பட்ட நிலையில் அவர்களை புறக்கணித்து அவர்கள்லாம் வந்து தானமே கொடுக்கல, காசு கொடுத்து தான் வந்து ராமலிங்க வள்ளல் பெருமானார் வாங்கினாரு, எனவே தானம் பெறப்பட்ட நிலைமைல்ல, எனவே அவர்கள் உரிமை கோர முடியாது என்பதை போலவெல்லாம் அவர்களுக்கு எதிராக இந்த வடலூர் தலைமைச் சங்கத்தைச் சேர்ந்த அருள் இளங்கோ மற்றும் அருள் நாகலிங்கம் ஆகியோரெல்லாம் ஒரு வதந்தியை பரப்புனாங்க. இது இல்லாம இந்த தெய்வ நிலையம் வெளியிட்ட இந்த உரைநடை பகுதி நூலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தானம் கொடுத்த விவரங்களை எல்லாம் துண்டித்திருந்தாங்க அப்படின்னு பார்க்கிறோம். குரல் பதிவு வந்து அவர்கள் பணம் கொடுத்து தான் வாங்கப்பட்டது என்பதை போலவும், பார்வதிபுரம் மக்களுக்கு இதில் எந்த உரிமையும் கிடையாது போல என்பதை போலவெல்லாம் இடையில வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வதந்திகளை பரப்புனாங்க. இதையெல்லாம் கண்டு வெகுண்டு எழுந்த பார்வதிபுரம் மக்கள் தான் அந்த பள்ளத்துக்குள்ள போய் அமர்ந்து அன்று போராட்டம் செய்ததோடு இப்பொழுது தேர்தல் புறக்கணிப்பையும் முன்வைத்தார்கள். இதையடுத்து தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் மற்றும் கிராம நிர்வாக அரசு தரப்புல இவர்களை அழைத்து இந்த அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி இப்படி ஒரு கோரிக்கைகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் வந்து தேர்தல்களை நடத்த உதவுமாறு பார்வதிபுரம் மக்களை கேட்டு ஒரு ஒப்பந்தமாக கையெழுத்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். எனவே மக்களுடைய ஆற்றலுக்கு, மக்களுடைய சக்திக்கு எதிராக எந்த ஒரு அரசும் இல்லை. ஏனென்றால் எல்லா அரசுகளுமே, அதுவும் டெமோக்ரஸி என்று சொல்லக்கூடிய குடியரசுல, சனநாயகத்தில் வந்து மக்கள்தான் அந்த அரசை தீர்மானிக்கிறார்கள். மக்கள் வாக்களித்து தான் தேர்ந்தெடுக்கிறார்கள் தங்களுடைய பிரதிநிதிகளாக. எனவே மக்களுக்கு பணிபுரிய வேண்டியதுதான் ஒவ்வொரு அரசனுடைய கடமை என்பதையும் இந்த பார்வதிபுரம் மக்களுடைய போராட்டம் இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறது.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.